ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. ஆடிப்பூர நாயகியே ஒரு அற்புதமான கீர்த்தனை. ஆழ்ந்து படிக்கலாம், நீங்களும் கேட்கலாம். ஆடிப்பூர நாயகியே ஆடி வருவாய் வருவாய், ஆடிப்பூர நாயகியே ஆடி வருவாய் வருவாய், நாடி வந்த பக்தருக்கு அருள்மழை பொழிவாய், நாடி வந்த பக்தருக்கு அருள்மழை பொழிவாய். தேடி நின்றோம் வாழ்க்கையிலே ஆனந்தம் சுகத்தை, தேடி நின்றோம் வாழ்க்கையிலே ஆனந்தம் சுகத்தை, நீ ஓடி வந்து வழங்கிடுவாய் அருள் பெரும் வரத்தை, நீ ஓடி வந்து அருளிடுவாய் அரும் பெருவரத்தை. ஆடிப்பூர நாயகியே ஆடி வருவாய் வருவாய், நாடி வந்த பக்தருக்கு அருள்மழை பொழிவாய். ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சண காளி. கவலை கடன் கஷ்டங்கள் ஆயிரம் அம்மா, கவலை கடன் கஷ்டங்கள் ஆயிரம் அம்மா, நீ கருணை கண் திறந்தால் போதும் மறைந்திடும் அம்மா, அம்மா நீ கருணை கண் திறந்தால் போதும் மறைந்திடும் அம்மா. மஞ்சளோடு குங்குமம் மங்கள பொருளும், மஞ்சளோடு குங்குமம் மங்கள பொருளும், வாழை குமரியானவளே உனக்கு வளையல்கள் படைத்தோம், வாழை குமரியானவளே உனக்கு வளையல்கள் படைத்தோம். ஆடிப்பூர நாயகியே ஆடி வருவாய் வருவாய், நாடி வந்த பக்தருக்கு அருள்மழை பொழிவாய். தேடி நின்ற வாழ்க்கையிலே ஆனந்தம் சுகத்தை நீ ஓடி வந்து வழங்கிடுவாய் அருள் பெரும் வரத்தை. ஆடிப்பூர நாயகியே ஆடி வருவாய். ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சண காளி. நீ ஜாடையாக பார்த்தால் போதும் நான் மேடை ஏறுவேன் அம்மா, நீ ஜாடையாக பார்த்தால் போதும் நான் மேடை ஏறுவேன். வாழ்க்கை எனும் நாடகத்தை அரங்கேற்றியும் வெல்வேன், வாழ்க்கை எனும் நாடகத்தை அரங்கேற்றியும் வெல்வேன். கதை வசனம் எல்லாம் உனதே அம்மா, வாழ்க்கை கதை வசனம் இயக்கம் எல்லாம் உனதே அம்மா. கச்சிதமாய் முடித்து வைத்து கரை சேர்த்திடு அம்மா, வாழ்க்கையை கச்சிதமாய் முடித்து வைத்து கரை சேர்த்திடு அம்மா.
ஆடிப்பூர நாயகியே ஆடி வருவாய் வருவாய், நாடி வந்த பக்தருக்கு அருள்மழை பொழிவாய். தேடி நின்ற வாழ்க்கையிலே ஆனந்தம் சுகத்தை நீ ஓடி வந்து வழங்கிடுவாய் அருள் பெறும் வரத்தை. ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சண காளி, ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சண காளி. எல்லா வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். இந்த பாடல் பிடித்திருந்தால் தினமும் கேளுங்கள். நீங்களும் எழுதி பழகி பாடுங்கள். நிச்சயமாக அன்னை அருள்மழை பொழுவாள். உங்களுடைய வாழ்க்கை வெற்றி அடையும். உங்க வாழ்க்கை நாடகம் ஒரு நிறைவுக்கு வரும். எல்லாம் வல்ல என் தாய் உன்னுடன் இருப்பாள். இந்த விஷயத்தை, இந்த கீர்த்தனையை, இந்த பாடலை நண்பர்கள் பக்தர்களுக்கு அனைவருக்கும் பகிருங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் மேலாக பதிவிடுங்கள். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.